அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குவைத்தில் வாழ்கிற நம்முடைய கொள்கை சகோதரர்கள் குவைத்து மண்டல நிர்வாகத்தின் மூலமாக அனுப்பியுள்ள கேள்விகளுக்கான பதிலை இன்றைய நேரலையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். முதலாவது கேள்வி என்னன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் மாதத்திலேயும் ரமலான் அல்லாத நாட்களிலேயும் 11 ரக்காத்தை விட அதிகமாக தொழுது இல்லை. அதாவது 8 + 3 11 ரக்காத்தை தொழுததாக புகாரி 1147வது ஹதீஸில் வருகிறது. அதுபோல் புகாரி 183வது ஹதீஸில் 2 இரண்டாக 12 ரக்காத்தும் பிறகு வித்திரும் தொழுவதாக வருகிறது. அப்போ இது ரெண்டும் முரணாக இருக்குது. 12க்கு 11க்கு மேலே தொழுது இல்லை என்பதும் 12 தொழுதார்கள் அதுக்கு மேலே வித்திரும் தொழுதார்கள் என்பதும் நேர் முரணாக இருக்கிறது அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வி. இது யார் கேட்குறான்னு கேட்டால், குவைத்து மாங்காஃபுங்கிற பகுதியில் இருந்து அம்மாப்பேட்டையைச் சேர்ந்த ஜீனத் நிசா என்பவங்க கேட்குறாங்க. இதில் இது மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இது முரண் மாதிரி தான் தெரியும். ஆனால் முரண் என்றால் என்ன என்பது முதல்ல நம்ம விளங்கிக்கிறணும். வெள்ளிக்கிழமை ஒருவர் 10 ரக்கா தொழுதார் உதாரணமாக, சனிக்கிழமை 12 தொழுதார், இது முரண் கிடையாது. ரக்காத்துடைய நம்பரை பற்றி பார்த்தா முரண் மாதிரி தெரியும். அது ஒரு நேரம் இது ஒரு நேரம் ஆயிடுச்சுன்னு சொன்னால் முரண் கிடையாது. அதே ஜனவரி மாதம் 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 10 மணிக்கு இதை செய்தார் என்று சொல்லிவிட்டு, அதே ஜனவரி மாதம் 1ஆம் தேதி காலை 10 மணிக்கு இதை செய்யலை அப்படின்னு சொன்னால் தான் முரண்கிறத சொல்ல முடியும். ஒரு நேரத்தில் ஒரு மனிதர் இருவிதமாக செய்ததாக அறிவிக்கப்படும் என்று சொன்னால் அதுக்கு பேர் முரண்பாடு. இதில் ஆயிஷா நாயுடைய 11 ரக்காத்து என்பதும் 12 ரக்காத்து முரண் மாதிரி தெரிகிறது. ஆனால் கவனித்து பார்த்தோம் என்று சொன்னால் ஆயிஷா நாயகி அவர்கள் சொல்வதுடைய அர்த்தம் என்னன்னா, நான் அறிந்த வரையில் அப்படி தான் அர்த்தம். யாரெல்லாம் ஒரு செயலை செஞ்சதை இல்லைன்னு சொல்கிறாங்களோ அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், நான் கவனித்த வகையில் அப்படி இல்லைன்னு அர்த்தமே தவிர எல்லா நாள்லேயும் அப்படி செய்யலைன்னு அர்த்தம் வரவே வராது. இப்போ உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் ஆயிஷா நாயகி சொல்லுவாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்று கொண்டு சிறுநீர் கழித்ததே கிடையாது, யாராவது சொன்னால் அதை நம்பாதீங்க இப்படின்னு ஆயிஷா நாயுடைய ஹதீஸ் இருக்குது. ஆனால் ஹுதைஃபா சஹாபி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், நான் ரசூலோட போய்கிட்டு இருந்தேன், அவங்க ஒரு குப்பை மேடு வரும் பொழுது என்னை மறைத்து கொள்ள சொல்லி அவர்கள் நின்று கொண்டே சிறுநீர் கழித்தார்கள், ஃபபால காயிமன் அப்படின்னு வருது.
இது ரெண்டு முரண் தானே. அதாவது நின்று கொண்டு சிறுநீர் கழித்ததே கிடையாது, அது பொய் என்று ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க. இன்னொரு சகாபி சொல்கிறாங்க, நானும் அவங்களும் போயிருக்கும்போது ரசூல்லா வந்து நின்று கொண்டு சிறுநீர் கழித்திருக்கிறார்கள்னு அவர் சொல்கிறார். இதுவும் புகாரில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீஸ் தான். அப்போ இந்த ரெண்டும் முரண் மாதிரி எடுத்துக்கொள்ளலாமான்னு எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னு கேட்டால், இல்லைன்னு ஒருத்தர் ஒருத்தர் மறுக்கிறார்னு சொன்னால் அதனுடைய பொருள் வந்து நான் அறிந்த வகையில் அர்த்தம். அறவே இல்லைன்னு யாரும் மறுக்கவே இல்லாது எந்த ஒரு விஷயத்தையும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா இந்த 23 வருஷ காலமும் பகலில், இரவுல, ஊரில், வெளியூரில் எல்லா நேரமும் அவங்களோடவே ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான், இருந்து இதே கவனிச்சுக்கிட்டு இருந்தால் மட்டும்தான் சொல்ல முடியும். இப்போ ரசூல்லாவோட இருந்த ஒரு ஆளாக இருந்தால் கூட இவர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ரசூல்லா சிறுநீர் கழித்தாங்கன்னு அவருக்கு தெரியுமா? அது தெரியாது. அப்போ அறவே தூங்காமல் 24 மணி நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்கணும், 23 வருஷம் அதே மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்கணும். அப்படி முழிச்சிருந்து பார்த்து இந்த இவ்வளோ காலத்தில் ஒருக்கா கூட நின்று கொண்டு சிறுநீர் கழித்தது இல்லைன்றா தான் இந்த வார்த்தையை சொல்ல முடியும். ஆனால் இப்படி சொல்வார்கள்டா என்ன அர்த்தம்னு சொன்னால், எங்கெல்லாம் மறுத்து வருதோ பொதுவாக வழங்கிக்கிறங்க, எந்த குரானாக இருக்கட்டும், ஹதீஸாக இருக்கட்டும், நீங்கள் நான் பேசக்கூடிய பேச்சாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை இல்லைன்னு மறுத்தா என்ன அர்த்தம்னு கேட்டால் நான் அறிந்த வகையில் இல்லைன்னு தான் அர்த்தம். ஒருத்தனை கொலகாரன்னு பிடிச்சிட்டு போகிறாங்க, உன் கொலகாரன் இல்லைன்னு நான் சொல்கிறேன், என்ன அர்த்தம்? நான் பார்த்த வகையில் உன் கொலகாரன் இல்லை. இன்னொருத்தன் கொலை செய்யும்போது பார்த்துருக்கிறான், அவன் பார்த்த வகையில் கொலகாரனாக இருக்கிறான். அப்போ எதை வந்து ஒருத்தர் இல்லைன்னு மறுக்கிறாரோ, எங்கெல்லாம் இல்லைன்னு மறுக்கப்படுகிறதோ அதனுடைய பொருள் அது மனித பேச்சாக இருந்தாலும் சரி, வஹியுடைய பேச்சாக இருந்தாலும் சரி, எந்த மொழியைச் சேர்ந்த பேச்சாக இருந்தாலும் சரி, அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால் நான் அறிந்த வகையில். அறவே இல்லைன்னு மனிதன் பேசவே இயலாது, அறவே இல்லைன்னு பேசவே பேசவே முடியாது. ஏனென்றால் பொதுவாக பேச குறிப்பிட்ட நாளில் குறிப்பிட்ட நேரத்தில் வேண்டாம் அப்படி பேசலாம், செய்யலைன்னு சொல்கிறது கரெக்டாக இருக்கும். பொதுவாக சொல்வதாக இருந்தால் அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால் நான் அறிந்த வகையில் தான் அர்த்தம் செய்யணும். இன்னும் சொல்லப்போனால் ஆயிஷா நாயகி அவங்க வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட இருக்கிற நேரத்தில் வந்து இரவுலாம் அவங்க தூங்கிக்கிட்டு தான் இருப்பாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை கவனிக்கிறதே அவங்க வேலையாக வச்சுருக்க மாட்டாங்க. பல ஹதீஸுகள் வருது, தூங்கிக்கிட்டு இருப்பேன், சஜிதாவுக்கு போகும்போது விரல்னால குத்துவாங்க, நான் காலை மடக்கிடுவேன், அப்புறமேட்டு சஜிதா செய்வாங்க. அப்போதெல்லாம் என்ன காட்டுது, அவங்க தொழுவாங்க, இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தொழுகைக்காக வேண்டி மனைவிமார்களை எழுப்பி விடவே மாட்டாங்க. ரமலான் மாதம் வந்தால் தான், அது கடைசி 10 வந்தால் தான் ஐக்கல் அகலஹு, குடும்பத்தாரை எழுப்பி விடுவார்கள் அப்படிங்கிற விஷயங்கள் வருகிறது. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா நாட்களையும் இவங்க தூங்காமல் விழித்திருந்து ஒவ்வொரு நாளும் இரவு தொழுகை கவனித்து கொண்டு இருந்தால்தான் அப்படி தொழுதது இல்லைன்னு சொல்ல முடியும். ஆனால் ஆயிஷா நாயகி அப்படி இருந்தது இல்லை. அவங்க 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 தூங்கிடுவாங்க, ரசூல்லா தான் தொழுவாங்க. சில நேரங்களில் விழித்திருப்பார்கள். அப்படி ஒரு தடவை ரெண்டு தடவை விழித்து கவனித்திருக்கும் பொழுது 11க்கு மேலே தொழுவலை. அப்போ 11க்கு மேலே தொழுவலைக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், நான் அறிந்த வகையில் தொழுவலைன்னு தான் அர்த்தம். இன்னொருத்தர் இப்னு உமர் அறிவிக்கிறாரு, 2 2 2 2ன்னு 6 தடவை 2 2 ரக்காத்தா தொழுதார்கள். அதான் 183 ஹதீஸுங்கிறீங்கல்ல, அந்த ஹதீஸு. அப்போ 2 2 2 2 2 2 தொழுதார்கள்னு வருது. 12 தொழுதார்கள்னு வந்து அவர் பார்த்தது அவர் சொல்கிறார். அப்போ அவர் பொய் சொன்னார். இப்போ வந்து பொய் சொல்ல மாட்டார்ல, ஆயிஷா நாயும் பொய் சொல்ல மாட்டாங்க, அந்த இப்னு உமரும் பொய் சொல்ல மாட்டார். அப்போ ரெண்டு பேர் அதை சொல்கிறாங்கன்னா ரெண்டு பேரும் பொய் சொல்லலைன்னு எப்போ வரும்னு கேட்டால், ஆயிஷா நாயகி சொன்னது வந்து நான் அறிந்த வகையில் என்பதைத்தான் அவங்க சொல்லுகிறார்கள். அவர் சொல்வது தான் அறிந்ததை என்ன செய்கிறாரு இப்னு அப்பாஸ் சொல்வது வந்து நான் அறிந்த வகையில் உள்ளதுன்னு அவர் சொல்கிறார். அப்படிங்கும்போது இவங்க பார்த்த வரைக்கும் 11க்கு மேலே தொழுவலை, அவர் பார்க்கும்போது 12க்கு தொழுதார்கள்னா, இன்னும் சொல்லப்போனால் இது வேறு வீடு, மைமூனாவுடைய வீட்டில் நடந்த சம்பவத்தை இப்னு அப்பாஸ் சொல்கிறாங்க. ஆயிஷா நாயகி வந்து அவங்க வீட்டில் நடந்த சம்பவத்தை சொல்கிறாங்க. அது வேறு நாள், இது வேறு நாள், அது வேறு இடம், இது வேறு இடம். அப்படி ஒரு இடத்துல 11, ஒரு இடத்துல 12 தொழுதா அது முரணில் வராது. முரண்டு எப்போ சொல்லணும்? ஒரு குறிப்பிட்ட நாளை சொல்லணும், குறிப்பிட்ட நேரத்தை சொல்லணும். அந்த நேரத்தில் ரெண்டு விதமான விஷயம் செஞ்சாங்கன்னு வந்தால் தான் அது எப்படிப்பா ரெண்டு ஒரு நேரத்தில் செய்ய முடியும் அப்படின்னு கேட்க முடியும். இது எந்த ஒரு நாளையும் பொதுவாக தான் சொல்கிறாங்க. எந்த ஒரு நாளையும் குறிப்பிடாமல் பொதுவாக சொன்னார்களே ஆனால் அப்படி சொல்கிற எல்லாத்துக்கும் அர்த்தம் என்னன்னு கேட்டால், நான் அறிந்த, எனக்கு தெரிஞ்சு நான் அறிந்த வகையில் இப்படி பார்த்ததில்லை, நான் அறியாத வகையில் இருக்கலாம்னு தான் அதனுடைய அர்த்தமே. அந்த சிறுநீர் கழிக்கிற விஷயத்தை எப்படி விளங்கி கொள்கிறோமோ அந்த மாதிரி தான் இதை என்ன வழங்கின ஆயிஷா நாயகி தான் பார்த்த வகையில் இதுக்கு மேலே தொழுது இல்லைன்னு சொல்கிறாங்க. அறவே இல்லைன்னு யாராலையும் சொல்ல இயலாது. அப்படி ஆயிஷா நாயகி எல்லா நேரமும் முழிச்சுக்கிட்டு இருந்து என்ன செய்யலை, அவங்கள வந்து பார்த்ததே கிடையாது. அப்படிங்கிறதுனால வந்து இதை வந்து முரணாக எடுத்துக்கொள்ள இயலாது. அது போக என்னென்னு கேட்டால், நீங்கள் இந்த ரெண்டை வச்சு முரண்டு சொல்கிறீங்க. ஆனால் அந்த ரெண்டு மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஹதீஸ்கள்லாம் இருக்கிறது. நீ கேட்டதுக்காக வேண்டி கூடுதல் விளக்கத்துக்காக வேண்டி இதையும் எடுத்துக்கொள்ளலாம். அப்போ ஆயிஷா நாயுடைய ஹதீஸ் வந்து 4 4 3 என்று ஒரு அந்த ஹதீஸை நீங்கள் காட்டிட்டீங்க. இப்னு அப்பாஸுடைய ஹதீஸ் வந்து 2 2 2 2ன்னு ஒரு 6 2 போட்டு அதுக்கு பிறகு வித்திரு தொழுதார்கள்னு வருது. இந்த ரெண்டு இல்லை, இன்னும் பல வகையார் தொழுது இருக்கிறாங்க. அத்தனையுமே இதுக்கு முரண் தான். பார்த்தீங்கன்னு சொன்னால் அத்தனையுமே முரண் மாதிரி தான் தெரியும். எப்படி சொல்லியிருக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 ரக்காத்து, அப்புறம் 5 ரக்காத்து, 9 தொழுதுருக்கிறாங்க.
அப்போ 9 தொழுதார்கள் என்று சொல்வது அதில் புகாரியில் வந்து 117வது ஹதீஸ்லையும் 687வது ஹதீஸ்லையும் என்ன வருது? 4 தொழுதார்கள், அப்புறம் 5 தொழுதார்கள். அப்போ இது கூட அதுக்கு முரணாக தான் வரும். முரண்டு எடுக்கக்கூடாது. இப்படியும் தொழுதிருக்கிறார்கள். இதை ஒருத்தர் பார்த்துருக்கிறார், நாம் இதையும் செஞ்சுக்கிறலாம். ஆயிஷா நாயகி சொல்கிறபடி 8 + 3 தொழுது கொள்ளலாம். இப்னு அப்பாஸ் சொல்கிற மாதிரி நீங்கள் சொன்ன ஹதீஸில் உள்ளபடி என்ன செய்யலாம்? 2 2 ஒரு 6 2 தொழுதுட்டு 6 தடவை சலாம் கொடுத்துட்டு கடைசியாக வித்திரு 1 3 விரும்புகிற வித்திரை சேர்த்துக்கலாம். அதுவும் நபி வழி தான், ஒன்றுக்கு ஒன்று முரண் கிடையாது. அது ஒரு டைமில், இது ஒரு டைமில். இன்னொரு டைமில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், இஷா தொழுதார்கள், பிறகு வீட்டுக்கு வந்தார்கள், 4 ரக்கா தொழுதார்கள், பிறகு தூங்கிவிட்டு எழுந்து என்ன செய்தார்கள்? ஒரு 5 ரக்கா தொழுதார்கள். அதுக்கு பிறகு 2 ரக்கா தொழுது விட்டு சுபுக்கு போனாங்கன்னா அந்த 2 வந்து ஃபஜருடைய முன் சுன்னத், அதை குறிக்காது. அப்போ நான் 4 தொழுது விட்டு அப்புறம் 5ஐயும் தொழுவலாம். 4 5 9 தான் தொழுதுருக்குறாங்க. இது முரண்டு பேசக்கூடாது. எப்படி எடுத்துக்கொள்ளணும்? ஓ, இப்படியும் இப்படி ஒரு நாள் செஞ்சுருக்கிறாங்க. ஒரே நேரத்தில் ஒரே டைமில் 2 விதமாக செஞ்சாங்கன்னு வந்தால் மட்டும்தான் முரண். இது வேற ஒரு நேரத்தில் நடந்தது, வேற ஒரு இடத்தில் நடக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 + 2 + 2 அப்படியும் தொழுதிருக்கிறார்கள். அதாவது இது புகாரில் 1159, 1163, 1182 இதிலெல்லாம் என்ன வருதுன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவை தொழுதுவிட்டு சும்ம சல்லா சமானிய ரக்காத்தின் 8 ரக்காத்துகளை தொழுதார்கள். ஒரு ரக்காத்தைனி ஜாலிசன், ஒரு 2 ரக்காத்தை உட்கார்ந்து தொழுதார்கள். ஒரு ரக்காத்தைனி பாதன் பைனன் நிதா ஐனி, சுபுகுடைய பாங்கு இக்காமத்துக்கு மத்தியில் இடையில் ஒரு 2 சுண்ணத்திற்குள்ள சுபுடைய சுண்ணத்தாது அதை தொழுதார்கள்னு வருகிறது. அப்போ இதில் என்ன வருது? 8 + 2 தொழுதுருக்குறாங்க. இன்னொரு 2 அது சுபுகுடைய சுண்ணத்தில் வந்துடும். அப்போ 8 2 10 தான் தொழுதுருக்குறாங்க. இதில் வித்திரு கூட தொழுவலை. ஒரு நேரத்தில் வித்திரு கூட தொழுவாமல் 8 தொழுது விட்டு 2 ரக்காத்தை உட்கார்ந்து தொழுதார்கள்னு வருது. அப்போ வந்து வித்திருன்னு ஒன்று இருக்குல்ல, அது இல்லை. இரவு தொழுகையோடு போதுமாக்கி கொண்டாலும் அதுவும் நபி வழி தான். அப்போ இது கூட மாற்றமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். மாற்றம் கிடையாது. விரும்புனா ஒரு நாளைக்கு இப்படி செய்யுங்க, 8 ரக்கா தொழுவுங்க, ஒரு 2 ரக்காத்தை உட்காந்து தொழுவுங்க, அதுக்கப்புறம் சுபுவுக்கு வாங்க சொன்ன உடனே ஒரு 2 ரக்கா தொழுவுங்க. இதுவும் நபி வழியில் உள்ளது தான். அப்போ பல மாதிரி அறிவிப்பு, இந்த ரெண்டை மட்டும் முரண் மாட்டி காட்டுறீங்க. 2 இல்லை, நிறைய விதமாக இரவு தொழுகை தொழுதுருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு நாளில் ஒவ்வொரு விதமாக தொழுதுருக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? அனைத்து விதமாகவும் நாம் செய்யலாம் அப்படி தான் அர்த்தம் எடுத்துக்கணும். அல்லது என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இது ஆயிஷா நாயிட்ட கேட்கும் பொழுது அவங்களே ஒரு வேறு மாதிரியும் பதில் சொல்லியிருக்கிறாங்க. 1139வது ஹதீஸில் வருகிறது, ரசூலுல்லாஹ்வுடைய இரவு தொழுகையை பற்றி நான் கேட்டேன்.
மஸ்ரூக்குங்கிறவர் சொல்கிறார். அப்போ ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, சபூன் வ திசுன் வ இஹ்தா அஷரத்தை, அதாவது 7, 9, 11 தொழுவார்கள். சிவா ரக்காத்தையில் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய சுன்னத்து அல்லாமல் இந்த 7, ஒரு நாளைக்கு 7 தொழுவாங்க, ஒரு நாளைக்கு 9 தொழுவாங்க, ஒரு நாளைக்கு 11 தொழுவாங்க. எந்த ஆயிஷா நாயகி 11க்கு மேலே இல்லைங்கிறாங்களோ அவங்க தான் சொல்கிறாங்க, 11 கீழே தான் சொல்கிறாங்க. இது முரண் வராது அவங்க பேச்சில். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11 தொழுது நான் பார்த்துருக்குறேன், 9 தொழுது பார்த்துருக்குறேன், 7 தான் தொழுது பார்த்துருக்குறேன் அப்படின்னா அது ஒரு வகை. ஒரு நாளைக்கு 7 தொழுதுருப்பாங்க, ஒரு நாளைக்கு 9 தொழுதுருப்பாங்க, ஒரு நாளைக்கு 11 தொழுதுருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி வந்து 8 + 3, 8 + 3 தான் நம்ம பார்த்த இந்த ஹதீஸு. அதுக்கப்புறம் என்னென்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வித்திரையும் சேர்த்து 11 ரக்காத் தொழுதுருக்கிறாங்க. எப்படின்னு கேட்டால் அதில் விவரம் முட்டையாக தான் வருது. அது ஆயிஷா நாயகி சொல்லு மாதிரி வருது, விட்டுருவோம். 10 ரக்காத்து மட்டுமே தொழுதுருக்கிறார்கள்ங்கிறது அதுக்கு நான் முதல்ல காட்டிட்டேன், உட்கார்ந்து தொழுவார்கள்னு ஹதீஸு. அடுத்து என்னென்னு கேட்டால் 11 ரக்காத்து 12 ரக்காத்துகளும் வித்ரும் தொழுதல் இருக்குல்ல, அது வந்து இந்த 2 2 தொழுதாங்கன்னு வருதுல்ல, அந்த ஹதீஸில் உள்ள பிரகாரம் 12 ரக்காத்து வித்திரு தொழுதுருக்கிறாங்கன்னு வருது. அதே மாதிரி வந்து வித்திரையும் சேர்த்து 13 ரக்காத்து, வித்திரையும் சேர்த்து 13 ரக்காத்து எப்படி வருதுன்னு கேட்டால், ரசூலுல்லாஹ் இரவுல தொழுதாங்க. தொழுத உடனே இது யாருன்னா ஜெயித் இப்னு ஹாலிதுன்னு ஒரு சஹாபி சொல்கிறாரு, நான் ரசூலுல்லாஹ்வுடைய இரவு தொழுகையை கவனித்து கொண்டிருந்தேன். அப்போ அன்றைக்கின்னு பள்ளிவாசலில் வந்து தொழுதுருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அப்போ தான் இவர் கவனிக்க முடியும். நான் கவனித்தேன். இப்போ சல்லா ரக்காத்தைனி ஹஃபீஃபத்தைனி, லேசான முறையில் 2 ரக்கா தொழுதார்கள். தொழுதுட்டாங்களா? சும்மா சல்லா ரக்காத்தைனி தவீலத்தைனி தவீலத்தைனி தவீலத்தைனி, ரொம்ப நீளமான ஒரு 2 ரக்காத்து தொழுதார்கள். சின்னதாக 2 ரக்காத்து, அப்புறம் ரொம்ப நீளமாக 2 ரக்காத்து தொழுதார்கள். அப்போ சும்மா சல்லா ரக்காத்தைனி, அப்புறம் 2 தொழுதார்கள். ஒகுமா தூணல்ல தைனி கபலகுமா, அதுக்கு முந்தி தொழுத அந்த நீளமான அளவை விட கொஞ்சம் குறைவாக இருந்தது. அப்புறம் சும்மா சல்லா ரக்காத்தைனி, அப்புறம் 2 தொழுதார்கள். ஒகுமா தூணல்ல தைனி கபலகுமா, அதுக்கு முந்தி உள்ள 2 ரக்காத்தை விட இது இன்னும் கம்மியாக இருந்தது. அப்போ சும்மா சல்லா ரக்காத்தைனி, பிறகு 2 தொழுதாங்க, அதை விட கம்மியாக இருந்துச்சு. சும்மா சல்லா ரக்காத்தைனி, பிறகு 2 தொழுதாங்க, அது அதை விட கம்மியாக இருந்துச்சு. எப்படி வருது? முதல்ல 2 ரக்காத்து லேசாக, அதுக்கப்புறம் ஒரு 2 ரக்கா தொழுகிறாங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி ஒரு 20 நிமிஷம் தொழுகிறாங்கன்னு வச்சுக்கிறோம். 20 நிமிஷம் நாங்கள் வரல, நீளமாக 2 ரக்கா தொழுகிறாங்க. அடுத்து ஒரு 2 ரக்கா தொழுகிறாங்க, அது 18 நிமிஷமாக இருக்குது, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி. இன்னொரு 2 ரக்கா தொழுகிறாங்க, அது வந்து 16 நிமிஷமாக இருக்குது. இன்னொரு 2 ரக்கா தொழுகிறாங்க, அது ஒரு 14 நிமிஷமாக இருக்குது. இன்னொரு 2 ரக்கா தொழுகிறாங்க, 12 நிமிஷமாக இருக்குது. இப்படி குறைச்சி குறைச்சி அந்த மாதிரியான அடிப்படையில் முதல்ல சின்னது, அப்புறம் ரொம்ப பெருசு, அப்புறம் அதை விட கொஞ்சம் கம்மி, அதை விட கொஞ்சம் கம்மி, அதை விட கம்மி, இப்படின்னு நினைஞ்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்கன்னு சொல்லி 10 ரக்கா தொழுதாங்கன்னு இருக்குது. தொழுது விட்டு பிறகு வித்திரு தொழுதார்கள். 10 தொழுதை விட்டு வித்திரு தொழுதார்கள். அப்போ 13 ரக்காத் ஆகிவிட்டதுன்னு அந்த ஹதீஸ் சொல்லப்படுகிறது. வித்திரு 3 தொழுதுருக்காங்கன்னு வருது. அப்போ 10 + 3 தொழுவலாம், அதுவும் முரண் கிடையாது. அதே மாதிரி வந்து 5 ரக்காத்து வித்தருடன் 13 ரக்காத்து தொழுதுருக்கிறாங்க. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இரவில் தொழுவாங்க, 11 ரக்காத் 13 ரக்காத்துகளை தொழுவார்கள். அதில் 5 வித்தராக இருக்கும். 13 ரக்காத் தொழுவாங்க, அதில் 5 ரக்காத்து வித்தருக்கு போயிடும். அப்போ 8 தான். 8 ரக்காத்து இரவு தொழுகைன்னு தொழுதுட்டு 5 ரக்காத்தை வித்தராக தொழுவாங்க. வித்தராக தொழுவும்போது என்ன செய்வாங்கன்னு கேட்டால் 5 ரக்காத்துக்கும் சேர்த்து ஒரு இருப்பு தான். இருப்பு இருப்போம்ல, ரெண்டாவது ரக்காத்தில் உட்காந்துட்டு எந்திரிப்போம்ல, சிறு இருப்பு, அது வந்து 5 ரக்காத்து வித்திரு தொழுதா கிடையாது. ஒவ்வொரு ரக்காத்தும் எந்திரிச்சிட்டே இருக்கணும். கடைசி அதில் வருது லா எஜ்லிசு ஃபி ஷையின் இல்லா ஃபி ஆஹிரிஹா, கடைசியில் மட்டும்தான் உட்காருவாங்க. 5 ரக்காத்து வித்திரு தொழுதார்களே ஆனால் ஒரே அத்தஹியாத்து தான், 5வது ரக்காத்துக்கு தான். மீதி 4 ரக்காத்துக்கும் இருப்பில் இருக்காமல் எந்திரிச்சிருவாங்க அப்படின்னு முஸ்லீமில் வருது. அப்போ இதுவும் ஹதீஸில் உள்ளதான். இதுவும் அந்த 5 ரக்காத்து வித்திரு, 8 ரக்காத்து 13 வருது. இதெல்லாம் முரண் கிடையாது, இது ஒரு நாளைக்கு செஞ்சுருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு ரக்காத்து வித்தரோடு என்ன செய்கிறாங்க, 11 ரக்காத்து தொழுதுருக்கிறாங்க. ஆயிஷா நாயர் சொல்கிறாங்க, சொல்லி பில்லையில் இஹுத ஆசிரத் ரக்காத்தன், இரவில் 11 ரக்காத் தொழுவார்கள். யூத்திரு மின்ஹா பி வாஹிதத்தின், அதில் ஒன்றை வித்ராக ஆக்கி கொள்வார்கள் அப்படிங்கிறது வந்து முஸ்லீமில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அப்போ ரக்காத்துகள் எண்ணிக்கையை பொறுத்த வரைக்கும் இரவு தொழுகைக்கு இப்போ லோகரு அசருக்கெல்லாம் ஒரு சிஸ்டம் இருக்குல்ல. லோகர்னா 4 தானே, ஒரு நாளைக்கு 4, ஒரு நாளைக்கு 6லாம் வராதுல்ல. லோகர்னா காலமெல்லாம் 4 தான், மகரிப்புனா 3 தான். எப்படி ஒரே மாதிரி யூனிஃபார்மாக ஒரே மாதிரி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த மாதிரி இரவு தொழுகைக்கு நிர்ணயம் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல எண்ணிக்கையில் தொழுதுருக்கிறாங்க. நம்ம விரும்பின எண்ணிக்கையில் நினைஞ்சிக்கலாம், அதை தொழுதுக்கலாம்ங்கிறது தான் அதில் வழங்குறது. இது முரணும் கிடையாது. ஏன்னு கேட்டால் முரண்டு சொன்னால் ஒரு நேரத்தில் உள்ளது சொன்னால் தான் முரணாக இருக்க முடியும். பல சந்தர்ப்பங்களில் உள்ளது சொல்லும்போது நான் அறிந்த வகையில் அதில் சேர்த்துக்கிட்டால் முரண் போயிடும். அப்படித்தான் அந்த பேச்சுக்கு அர்த்தமே. எந்த பாஷையில் நம்ம பேசினாலும் நான் இருந்த வகையில் ஒருத்தர் பொய் சொல்ல மாட்டாருங்கிறீங்க, அதுக்கு என்ன அர்த்தம்?
இஸ்மாயிலை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அவர் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார் அப்படின்னா நான் அறிந்த வகையில்னு அர்த்தம். அவரோட அவர் பேசின ஒவ்வொரு பேச்சையும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்து செக் பண்ணி செக் பண்ணி உண்மைன்னு கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் உங்கள்கிட்ட ஒரு 10 செய்தியை சொல்லியிருப்பார், 10 உண்மையாக இருந்திருக்கும். அதனால் அவர் பொய் பேசலைங்கிறீங்க. பொய் பேசலைன்னா என்ன அர்த்தம்? யாரிடமும் எப்போதும் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த பொய்யும் பேசியதில்லைன்னு அர்த்தம் செய்ய முடியுமா? நான் அறிந்த வகையில் பொய் பேசலைன்னு அர்த்தம் செய்ய முடியும். அப்போ இந்த மாதிரி பொய் பேசலை, அது எல்லாம் எதிர்மறையாக இல்லைன்னு சொல்கிறோம்ல, அதை செய்யலை இதை செய்யலை இல்லைன்னு சொல்லுவதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு கேட்டால் நான் அறிந்த வகையில்னு அர்த்தமே தவிர அது நடக்கவே இல்லைன்னு அர்த்தம் வராது. இவருக்கு தெரியாத வகையில் நடந்தும் இருக்கலாம். அப்போ பொதுவாக எல்லா மொழிகள்லையும் இப்படி புரிந்து கொள்ளணுங்கிறத விளங்கி கொண்டு ஹதீஸை கவனிச்சோம்னு சொன்னால் இதில் எந்த முரணும் இருக்காது.